Hello friends, welcome back to our channel. அனைவருக்கும் இனிய என் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வந்து எல்லாரும் ஜாலியாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கும் அப்படிதாங்க, ரொம்ப நல்லா ஜாலியாக போச்சு. நல்லா ஒரு பிஸியான பொங்கலாக வந்து இந்த பொங்கல் இருந்தது. இந்த vlog வந்து பொங்கலுக்கு ப்ரீவியஸ் டேலேருந்து நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு ஈவினிங்லேருந்து vlog எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு 2-3 டேஸ் முன்னாடியிலேருந்தே சின்ன சின்ன வேலையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு போகின்றதுனால போகியெல்லாம் எரிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு சில கிளீனிங் ஒர்க்லாம் இருந்தது. அது எல்லாம் பார்த்து முடிச்சு விளக்கெல்லாம் வந்து நான் இன்னைக்கு தான் தேய்ச்சிருந்தேன். எல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு நவீனா வந்து விளக்குக்கு பொட்டு வைக்க சொல்லிட்டு நான் வந்து பூஜை ரூம்ல வந்து சாமிக்கு பொட்டு வைக்கிறது அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நம்ம என்னதான் பிளான் பண்ணி ஒரு 2-3 நாளா எல்லா ஒர்க்கையும் ஸ்ப்ளிட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிருந்தாலும் பொங்கலுக்கு முதல் நாள் தான் வந்து எல்லா ஒர்க்குமே வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. எப்படினாலும் விளக்கெல்லாம் தேய்க்கிறது, கோலம் போடுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பொங்கலுக்கு முதல் நாள் தான் செய்யற மாதிரி இருக்கும். அதை ஒரு 2 நாள் 3 நாள் முன்னாடிலாம் நம்ம செய்ய முடியாது இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் ஒர்க் வந்து அதிகமாக தான் இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ளிட் பண்ணி அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பிஃபோர் மேரேஜ் வந்து இந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து நமக்கு நிறைய இருக்காது இல்லையா? அதனால என்ன பண்ணுவேன்னா அந்த பூஜை வேலையை தான் நம்ம அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் அம்மாவுக்கு வந்து ஒரு சில ஹெல்ப் பண்ணாலே போதும். அவங்க வந்து கிளீனிங் ஒர்க்கு, இந்த மாவு அரைக்கிற வேலை அதெல்லாமே அம்மா பார்த்துக்குவாங்க. ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். நான் வந்து சின்ன வயசுல என்ன வேலை பார்த்துட்டு இருந்தேனோ அதெல்லாம் வந்து இப்போ நவீனா கிட்ட கொடுத்துட்டேன். விளக்கெல்லாம் தேய்ச்சி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டா போதும், அழகா அவ பொட்டு வச்சு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருவா. நேஹாக்கு வந்து ப்ரீ போர்ட் கிளஸ்டர்லாம் போயிட்டு இருந்ததா, அதனால அவளை நாங்கள் எதுலேயுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணல இந்த டைம். அவள் வந்து படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கட்டும்னு சொல்லிட்டு அவளை விட்டாச்சு. அதுக்கப்புறமா மார்னிங் என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண எடுத்து ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. அடுத்தது கோலம் போடுற வேலை தான். எப்பவும் போல் சுண்ணாம்பு கோலம் தான் வந்து பொங்கலுக்கு போடுவோம். கோலம் போட்டு முடிச்சிட்டேன்னா அது கொஞ்சம் ட்ரை ஆகுற நேரத்தில் வேற ஏதாவது ஒர்க் இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கோலம் போடுறதுக்காக வந்துட்டேன்.
பாப்புமா தவிக்கிறான், எப்படா வெளியே வருதுன்ட்டு.
அச்சோ, சரி அக்கா அம்மா இங்கே தான் இருப்போம், கொஞ்ச நேரம் இருண்ணே.
இருமா, கொஞ்ச நேரம் இருண்ணே.
பப்ளுமா, பப்புமா, என்ன?
நீ மேலே ஏறுமா.
வெளியே வரணுமா?
நீ ஒரு நாள் மட்டும் இரு பப்பு உள்ள.
இங்க பொங்கலுக்கு வந்து நாங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோன்றதுனால பப்ளு வந்து இந்த ஸ்டெப்ஸ்ல போட்டோமா, பாவம் அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருந்தான்.
பப்புமா,
பாவமா இருந்துச்சு.
பப்பு, என்ன வேணும் பப்புக்கு?
ஃபுல்லா நம்ம கூடவே இருந்துட்டு எதுக்காக நம்மள வந்து இங்க தனியா போடுறாங்கன்னு தெரியாம அப்படியே தவிச்சுக்கிட்டே இருந்தான்.
பப்பு வா, ஓடியா பப்பு, ஓடியா
எப்படா அந்த கேட்டை விட்டு நம்ம வெளியே வருவோம், எப்படா நம்மள வெளியே விடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தான். வேற வழி இல்லை, இந்த பொங்கல் அன்னைக்கு அவனை நம்ம வெளியே விட முடியாதுல்ல, அதனால அதுக்குள்ள போட்டு வச்சிருந்தோம்.
வா பப்பு, ஓடியா.
பொங்கல்னாலே கோலம் தாங்க ஸ்பெஷல். அதுலயும் வந்து இந்த சுண்ணாம்பு கோலம் இருக்குல்ல, அது போடும்போதே பார்த்தா அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். அதை போட்டு முடிச்சுட்டு அப்படி ஒரு பளிச்சுன்னு இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். எத்தனை பேர் வந்து பொங்கலுக்கு சுண்ணாம்பு கோலம் போடுவீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான்லாம் வந்து பிஃபோர் மேரேஜ் வந்து சுண்ணாம்பு கோலம்லாம் போட்டது கிடையாது. நான் அரிசி மாவுல வந்து கோலம் போடுவேன். அதே மெத்தட் தான், ஆனா இது வந்து சுண்ணாம்புல போடும்போது ரொம்ப நாள் வரைக்கும் அழியாம நமக்கு அப்படியே இருக்கும். அரிசி மாவுல போட்டா நமக்கு சீக்கிரமா வந்துரும்ல, ஆனா சுண்ணாம்பு வந்து போகாது அவ்வளவு சீக்கிரம். ஆனா ஒரு சிலருக்கு வந்து அந்த சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கும். அவங்க வந்து ரொம்ப நேரம் அந்த சுண்ணாம்புலயே கை வச்சுட்டு இருந்தாங்கன்னா கையில வந்து ஏதாச்சும் ஸ்கின் ப்ராப்ளம் வரதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. ஒரு கிளவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்க போடுறதுந்தா போடுங்க. நான்லாம் டைரக்டா அப்படியே தான் போட்டேன். எனக்கு அந்த கிளவுஸ்லாம் போட்டு எனக்கு கோலம் போடுறதுக்கு எனக்கு சரியா வரல. அதுக்கப்புறமா நடுவுல வந்து இந்த காவியும் கொடுத்துருந்தேன், அது கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கும்னு சொல்லிட்டு. எவ்வளோ பெரிய டிஃபிகல்ட்டான கோலத்தெல்லாம் போட்டுடலாம். ஆனா இந்த பானை வரைகிறது மட்டும் எப்பவுமே ஒரு பெரிய டாஸ்காக தான் இருக்கும். ஏன்னா இயர்லி ஒன்ஸ் மட்டும் தானே நம்ம வந்து அதை பண்றோம். அதனால சம்டைம்ஸ் சின்னதாயிடும், அது இல்லைன்னா ஒரு மாதிரி கிராஸாக வந்துடும். அது ஒரு பெரிய டாஸ்க்கு தான் எப்பவுமே. சுண்ணாம்பு கோலம் எல்லாமே வந்து போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தா மழை லைட்டாக சாரல் இருக்க மாதிரி இருந்துச்சு. எப்பவுமே பொங்கலுக்கு மழை வராது. இந்த டைம் என்னன்னு தெரியல, பொங்கலோட ஒரு 2 டேஸாவே ஒரு மாதிரி சாரல் இருந்துட்டே இருந்தது. அதனால கலர் கோலம் வந்து சரி கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடல. நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு உள்ள அடுப்பு இருக்குல்ல, அதை வந்து சரி கொஞ்சம் அந்த டெக்கரேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு காவி சுண்ணாம்பு எல்லாத்தையும் வச்சு அதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தேன். நான் ஆல்ரெடி சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே வந்து நம்ம பொங்கலுக்கு ஒரு 2-3 டேஸ் முன்னாடியே எல்லா வேலையுமே கம்ப்ளீட் பண்ணி வச்சாலும் அந்த ப்ரீவியஸ் டே இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் கண்டிப்பா நமக்கு இருக்கும், அது பண்ணி தான் ஆகணும். ஸோ எல்லாமே கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா நைட்டு 10 o'clock ஆயிடுச்சு. வெளியில வாசல்ல நம்ம கோலம் போட ஸ்டார்ட் பண்றதுக்கு.
மழை வந்து ஓரளவுக்கு நின்னுடுச்சு. மழைன்னு பெருசா வரல, ஆனா அந்த ஒரு மாதிரி தூறல் இருந்துட்டே இருந்தது. அதெல்லாம் ஸ்டாப் ஆனதுனால சரி ஓகே கோலம் போட்டுடலாம். ஏன்னா மார்னிங் வந்து நம்ம எழுந்து கோலம் போடுறதுக்கு ரொம்ப டிலே ஆயிடும். கோலம் போட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆயிடும்ல. அதுக்கப்புறமா சமையல் வேலை எல்லாமே இருக்கு. அதனால சரி ஓகே போட்டுடலாம், வர்றது வரட்டும், மழை வந்தா இருக்கிறது இருக்கட்டும்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சாச்சு. நான் வந்து ஒயிட் ஃபுல்லா நான் போட்டேன். அதுக்கப்புறம் நவீனா வந்து கலர் கொடுத்தா. ரொம்ப சிம்பிளான கோலம் தான் போட்டேன். கொஞ்சம் சின்னதாவே போட்டுக்கலாம், ரொம்ப பெருசா போட வேண்டாம்னு சொல்லிட்டு சிம்பிளா தான் போட்டிருந்தேன். ஆனா நல்லா இருந்தது, கோலம் வந்து அழகா இருந்தது பாக்குறதுக்கு. நானும் எப்பவுமே யோசிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலர் கோலத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், கொஞ்சம் ஏர்லியா ஸ்டார்ட் பண்ணிடணும், அட்லீஸ்ட் ஒரு 8 to 9 o'clock குள்ளேயாச்சும் ஸ்டார்ட் பண்ணணும்னு எப்பவுமே நினைக்கிறது தான். ஆனா அது எப்போ பார்த்தாலுமே 10 o'clock start பண்ற மாதிரி தான் ஆயிடுது. ஒரு வழியா எல்லாம் போட்டு கலர்லாம் பண்ணி முடிச்சாச்சு. கோலம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே பொங்கலுக்கு வந்து நல்லா பெரிய கோலமா போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நான் எப்பவுமே இந்த அளவுக்கு தான் போடுவேன். சின்னதா போட்டாலும் கொஞ்சம் நீட்டா போட்டு முடிச்சிருவேன். நான் நவீனாவும் கோலம் போட்டு வரதுக்குள்ளேயே ஹஸ்பண்ட் வந்து இந்த தோரணம்லாம் கட்டி வச்சுட்டாங்க. மாயிலை மட்டும் என்னன்னு தெரியல, இந்த டைம் கிடைக்கவே இல்லை. நம்ம வீட்டுல மாமரமும் கிடையாதா, அதனால ஃப்ரெண்டு வீட்டுல வந்து கேட்டு வச்சிருந்தேன். ரொம்ப நைட்டு டிலே ஆனதுனால சரி நான் மார்னிங் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். மாயிலை மட்டும் நாளைக்கு மார்னிங் வந்து கட்டணும். ஸோ மார்னிங் வந்து நம்ம பூஜை பண்றதுக்கு தேவையான காய்கறி, பழம் என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே வந்து நான் முதல் நாளே எடுத்து வச்சிட்டேன். காலையில வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டு இருந்தோம்னா அதுக்கு தான் நமக்கு டைம் கரெக்டா இருக்கும். காய்கறி எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பொங்கல் வைக்கிற பானை, அடுப்பு, விளக்கு, அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பொங்கல் அன்னைக்கு மார்னிங் வந்து vlog continue ஆகுது. நைட்டு தூங்கவே ரொம்ப டிலே ஆயிடுச்சு. இருந்தாலும் மார்னிங் எழுந்து குளிச்சு ரெடி ஆயிட்டு அதுக்கப்புறமா பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. எப்பவுமே வந்து நைட்டு லேட்டாக தூங்குனா மார்னிங் வந்து லேட்டாக தான் எழுந்துப்போம். ஆனால் வந்து இந்த பொங்கல் டைம்ல ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்லலாம் நமக்கு எப்படி தான் அந்த ஒரு வைப் வருதுன்னே தெரில. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு எனர்ஜி வந்துருமா என்னன்னு தெரியல. எப்போ எவ்வளோ லேட்டாக தூங்குனாலுமே வந்து மார்னிங் வந்து சீக்கிரமாக எழுந்து அந்த வேலையெல்லாம் வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ண ஆரம்பிச்சிருவோம். நைட்டே எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சுட்டு படுத்ததுனால நமக்கு வந்து காலையில் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற டைம் தான். எல்லாம் கடகடன்னு எடுத்து வெளியில வச்சு விளக்கு ஏற்றி இலை போட்டு நம்ம வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. லாஸ்ட் டைம் பொங்கல் விலாக்லேயே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
நம்ம விளக்கேத்திட்டு இலை போட்டு பொங்கலுக்கு என்னென்ன காய்கறிலாம் வந்து நம்ம வாங்கியிருக்கோமோ எல்லாமே வந்து சாமி கிட்ட வச்சு படைக்கணும். இது வந்து நம்ம உழவர்களுக்கு நன்றி சொல்ற விதமா தான் நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்றோம். ஸோ நம்ம எல்லா காய்கறியுமே சாமி கிட்ட வச்சு படைச்சிட்டு அந்த காய்கறியை எடுத்து தான் இன்னைக்கு வந்து நம்ம சமையல் பண்ணோம். லாஸ்ட் இயர் வந்து நம்ம 3 பானை வச்சு பொங்கல் வச்சிருந்தோம். எல்லாருமே வந்து ரிலேட்டிவ்ஸ்லேருந்து, ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோல வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமும் பண்றது எல்லாத்தையுமே வந்து நோட்டீஸ் பண்ணி இது நல்லா இருக்கு, இந்த விஷயம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அந்த விளாக்கு வந்து நிறைய அப்ரிசியேஷன் கிடைச்சிருந்தது. அப்போ வந்து நம்ம புது வீடு கட்டியிருந்ததுனால 3 பானை வச்சு பொங்கல் வச்சிருந்தோம். இனிமே வந்து ஒரு பானை வச்சாலே போதும். ஒரு பானையில தான் நம்ம வந்து பொங்கல் வைக்க போறோம். ஸோ நம்ம விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறமா காய்கறி, பழம் எல்லாத்தையுமே வந்து சாமி கிட்ட வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறமா பொங்கல் வைக்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த பப்ளுவை பாருங்களேன், என்ன பண்றோம்னு தெரியாம திரு திருன்னு பார்த்துட்டு முழிச்சுக்கிட்டே இருக்கான். காமெடியா இருந்தது அவனை பார்க்கறதுக்கே. ஸோ நான் வந்து சக்கரை பொங்கல் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன். ஒவ்வொருத்தரும் பொங்கலுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தர் வந்து இந்த வெண்பொங்கல் செய்வாங்க, சக்கரை பொங்கல் செய்வாங்க, ரெண்டுமே செய்வாங்க. ஒரு ஒருத்தர் வந்து இந்த சம்பா அரிசி பொங்கல். நான் லாஸ்ட் இயர் வந்து சம்பா அரிசியில வந்து பொங்கல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு அடுப்புல வந்து பால் வச்சிருந்தேன். இந்த தடவை வந்து நான் சக்கரை பொங்கல் மட்டும்தான் பண்றேன். சம்பா அரிசி பொங்கல் வந்து செஞ்சோன்னு வைங்களேன், அது வந்து எனக்கும் நவீனாக்கும் மட்டும்தான் பிடிக்கும். நேஹாக்கும் அவங்க அப்பாக்கும் அந்த அளவுக்கு அது இன்ட்ரெஸ்டா சாப்பிட மாட்டாங்க. அது வந்து நம்ம செஞ்சு அது என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணி ஊற்றி வச்சு அதுக்கப்புறமா அந்த சாம்பார்ல எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வச்சதை வந்து சுண்ட வச்சு அதை வந்து பழையதா வந்து ஒரு ஒரு நாள் 2 நாள் வச்சு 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 சாப்பிடுவாங்களா. அது வந்து நம்ம வீட்டில் அந்த அளவுக்கு யாரும் இன்ட்ரெஸ்டா சாப்பிட்றது இல்ல. சரி, சாப்பிடாம எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், சக்கரை பொங்கல்னா கூட குழந்தைங்கலாம் நல்லா இன்ட்ரெஸ்டா சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லிட்டு நான் சக்கரை பொங்கல் தான் வச்சிருந்தேன். நம்ம பொதுவா வந்து கடவுளுக்கு இதுதான் கொடுக்கணும், இதை ஏத்துக்க மாட்டாரு, அதை பண்ண மாட்டாரு அப்படின்ட்டு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நம்ம வந்து முழு மனசோட நம்ம என்ன ஒரு விஷயத்த வந்து கடவுளுக்கு செஞ்சாலுமே கடவுள் வந்து அதை வந்து கண்டிப்பா ஏத்துக்குவாரு. இதுதான் என்னுடைய ஒப்பீனியன். பொங்கல் வச்சு கொஞ்ச நேரத்திலேயே எங்களுக்கு வந்து பொங்கிருச்சு. ஒரே ஒரு பானை தானே வச்சிருந்தோம், டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ. டேய், அது அப்படிதான்டா பண்ணணும்.
இந்த பொங்கல் வந்து அழகா பொங்கி வரா மாதிரி எல்லாருக்குள்ளேயும் அன்பு வந்து நல்லா பொங்கி வரணும். அது இல்லாம யாருக்குமே நோய் நொடி இல்லாம எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம என்னதான் கிச்சன்ல வச்சு கேஸ் ஸ்டவ்ல வந்து பொங்கல்லாம் வச்சாலும், இந்த மாதிரி வெளியில வந்து அடுப்புல வச்சு வைக்கிறது வந்து ஒரு தனி வைபா தான் இருக்கும். நல்லாருக்கும். அது இன்னும் லாஸ்ட் இயர் வந்து இன்னுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா 3 பானை வச்சதுனால ரொம்ப நேரம் நாங்க வந்து வாசல்லயே இருந்த மாரி இருந்துச்சு. இது ஒரு பானை இருந்தனால கொஞ்சம் சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு.
ஒரு 1/2 அன் ஹவர்க்குள்ள பொங்கல் வச்சிட்டோம். 10 மினிட்ஸ்ல சாமி கும்பிட்டு ஒரு 1 ஹவர்ல எல்லாமே மார்னிங் வந்து நாங்க கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பொங்கல் வந்து நம்ம சென்னையில விட ஊர்ல இன்னும் நல்லா விசேஷமா இருக்கும். நான் வந்து ஒரே ஒரு வருஷம் வந்து ஊருக்கு போயிருக்கேன். என்னோட சிஸ்டர் இன் லா வீட்டுக்கு போயிருக்கேன். அங்க வந்து எல்லாருமே வாசல்ல தான் வச்சு பொங்கல் வைப்பாங்களா. நான் வந்து சென்னையிலேயே பிறந்து வளர்ந்ததுனால அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுல கேஸ் ஸ்டவ்ல தான் வச்சு பொங்கல் வைப்பாங்க. ஆனா படைக்கிறது வந்து சாமிக்கு வந்து இந்த 12 o'clock வந்து சூரியன் கிட்ட வச்சு சாமி கும்பிடுவாங்க. எல்லாம் கரும்பு, இந்த பொங்கல், நம்ம செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையுமே வந்து வாசல்ல வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா உள்ள கொண்டு போயும் கும்பிடுவாங்க. ஆனா நான் அதிகமா அந்த படத்தெல்லாம் பார்த்திருக்கேன். லைனா எல்லாருமே பொங்கல் வைப்பாங்க, ஒரே மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த குளவி சத்தம்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நல்லா சூப்பரா இருக்கும். ஊர்ல பண்றதே வந்து ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஊர்ல பண்ற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு எஃபெக்டிவா பண்ணலனாலும் எனக்கு என்ன தெரியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்க நேஹா நவீனா வந்து பொங்கலை பார்த்துக்க சொல்லிட்டு நான் கிச்சன்ல வந்துட்டு சரி டிஃபன் ரெடி பண்ணிடலாம், இட்லி ஊத்தி சட்னி தான் அரைக்க போறோம். ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு உடனே சாப்பிட்றலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் வேறு ரெடி பண்ணணுமா, லஞ்ச் ரெடி பண்ணி மறுபடியும் பூஜை பண்ணணும். அதனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃபாஸ்ட்டாக முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம லஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அப்படியே உட்காந்துட்டோம்னு வைங்களேன், ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாகிடும். அதனால ஒரேடியாக கடகடன்னு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட டிஃபனும் ரெடி பண்ணுறதுக்காக வந்துட்டேன். ரெகுலராக பண்ணுற வேலை தான் பண்ணுறோம் அப்படின்னாலுமே அந்த ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்துருச்சுன்னா போதும், ஒரு மாதிரி பரபரப்பாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நான் அந்த அளவுக்கு இந்த வாட்டி எதுவுமே பண்ணல, கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணேன். எப்படி நம்ம தானே பண்ண போகிறோம், நம்ம சாமி கும்பிட போகிறோம், நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க தான் சாப்பிட போகிறாங்க, வெளில இருந்து யாராவது கெஸ்ட் வந்தால் தான் நம்ம சீக்கிரம் முடிக்கணும், இந்த டைம்குள்ளே முடிக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி யாரும் இல்லை, நம்ம மட்டும் தானே இருக்கோம்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பொறுமையாக தான் பண்ணிட்டு இருந்தேன் ஒன்று ஒன்றுத்தையும். நேஹா நவீனா வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு மெமரபிளாக தானே இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல வந்து என்ஜாய் பண்ணாதான் முடியும். நம்மள மாதிரி பெரியவங்களாயிட்டாங்கன்னா நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்துருது. நம்மளும் அப்படிதானே, சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம என்னெல்லாம் என்ஜாய் பண்ணணுமோ அதை ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு தானே இருப்போம். அதனால அந்த குழந்தைங்களும் அந்தந்த ஸ்டேஜ்ல அதுக்கான ஒரு என்ஜாய்மெண்ட்லாம் வந்து அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துடணும். சக்கரை பொங்கல்ன்றதுனால நமக்கு அந்த அளவுக்கு ரொம்ப டென்ஷன்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொங்க சோறுன்னு சொன்னல, சம்பா அரிசியில செய்யறது வந்து பொங்க சோறுன்னு சொல்லுவாங்க. அது வந்து கரெக்டா பக்குவமா பண்ணணும். அப்பதான் வந்து அது பிடிக்காம வரணும். அதுக்கப்புறம் கரெக்டா அந்த கல்லு மாதிரி இருக்கணும். அந்த சாதமே வந்து நல்லா கட்டியா இருக்கணும். சக்கரை பொங்கலுக்கு வந்து நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப பக்குவமா பண்ணணும்னு தேவையில்ல. அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் செமி சாலிடா இருந்தாலே போதும். நம்ம வந்து அப்படியே இறக்கிடலாம். அதுக்கப்புறமா எப்படினாலும் அது கொஞ்சம் இறுகிடும் இல்லையா? ஆனா சம்பா அரிசி பொங்கல் வந்து கரெக்டா பக்குவமா பண்ணி தான் இறக்கணும். லாஸ்ட் இயர் பண்ணியிருந்தேன் நான், கரெக்டா நல்லா வந்திருந்துச்சு. லாஸ்ட் இயர் பொங்கல் விளாக் பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் ஒன்று ரீசெண்டா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
இந்த பானையில வந்து இந்த மஞ்சள் கொத்து வந்து இப்படி கட்டியிருக்கோம்ல, அது வந்து நம்ம பானையில வந்து கட்டிட்டு வைக்கக்கூடாது. நம்ம வந்து பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த மஞ்சள் கொத்த வந்து கட்டணும் பானையில அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி இது எப்படின்னா, ஊர்ல வந்து இந்த மஞ்சள் கொத்த கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் பொங்கல் வைப்பாங்க. நானும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டேன். இந்த இயரும் பொங்கலுக்கு அப்புறமா தான் நான் உங்களோட கமெண்ட்டே பார்த்தேன். நெக்ஸ்ட் நான் வந்து பொங்கல் வைக்கும்போது நான் வேற யார்கிட்டயாவது பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். பொங்கல் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நேஹா வந்து சாமிக்கெல்லாம் விளக்கேத்த சொல்லிட்டேன். விளக்கேத்தின உடனே பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா நேஹா. நம்ம என்னதான் அவ்வளோ பிஸியாக நம்ம வேலை பார்த்து எல்லா ஒர்க்கையுமே வந்து ரொம்ப டென்ஷனாகவும் டயர்டாகவும் பண்ணி முடிச்சாலும் ஃபைனலாக அந்த சாமி கும்பிடும்போது கிடைக்கிற அந்த சந்தோஷமே தனி தான் சொல்லணும். அது ஒரு நல்ல வைபாக இருக்கும். நான் என்னோட vlog எல்லாத்துலேயுமே நான் சொல்லியிருப்பேன், நீங்களும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்னன்னே தெரியல, அது ஒரு ஃபீல் இருக்கும். அது நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே வந்து எப்படி பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அது வாசல்ல வச்சு பொங்கல் வச்சிருந்தாலும் சரி, கிச்சன்ல வச்சு பொங்கல் வச்சு வாசல்ல சாமி கும்பிட்டு இருந்தாலும் சரி, நீங்க எந்த மெத்தட்ல பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். யாராவது நியூவா பண்றவங்க எல்லாருமே வந்து அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்குவாங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்து இந்த பொங்கல், தீபாவளி, நியூ இயர்க்கு எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணுவோம்னா கிரீட்டிங் கார்டு கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். கிரீட்டிங் கார்டெலாம் வாங்கி அட்ரஸ்லாம் வாங்கி சென்ட் பண்ணுவோம். சம்டைம்ஸ் வந்து ஸ்கூலில் டேரெக்டாக பார்த்து கொடுப்போம். இந்த காலேஜ் டேஸ், ஸ்கூல் டேஸ்லலாம் வந்து இந்த கிரீட்டிங் கார்டு கொடுக்கறது பயங்கர ஃபேமஸாக இருக்கும். அதுக்கப்புறமா ஃபோன் எல்லார்கிட்டயும் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஃபோன் பண்ணி விஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எல்லார்கிட்டயுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்கிறதுனால எல்லாருமே என்ன பண்றாங்க, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியால வந்து விஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா என்ன மாதிரியான விஷஸ் வந்து எப்படி வந்தாலும் சரி, நான் என்னோட ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறமா தான் நான் ஃபோனே எடுத்து பார்ப்பேன். பார்த்துட்டு யாரெல்லாம் நமக்கு விஷ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து நான் ரிப்ளை பண்ணிடுவேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன்லாம் வந்து நான் மார்னிங்கே யாருக்குமே ஃபோனே பண்ண மாட்டேன். ஃபோன் பண்ணால் அவங்களும் பிஸியாக இருப்பாங்க. அது இல்லாமல் நம்ம ஒர்க்கை முடிச்சிட்டோம் அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட கால் பண்ணி இன்னும் முடிக்கலையான்ட்டு கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அவங்களுக்கும் ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் இருக்கும்ல. அதனால நான் மேக்ஸிமம் ஃபோன் பண்ணி பேசுறது இல்லை. ஏன்னா இதை நானும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால மேக்ஸிமம் யாருக்கும் கால் பண்ண மாட்டேன். கால் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணுவேன். மெசேஜ் ஏதாவது வந்ததுன்னா நான் ஃப்ரீயாக இருக்க டைம் ரிப்ளை பண்ணிக்குவேன்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஸோ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மார்னிங் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எடுத்து முடிச்சதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. சக்கரை பொங்கலும் இருந்ததுனால இட்லி அந்த அளவுக்கு சாப்பிடல. இட்லி கொஞ்சம் லைட்டாக தான் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா சக்கரை பொங்கல் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சமைக்கிறதுக்கு வந்தாச்சு. குக் பண்ணுறது எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பண்ணால் ரொம்ப பெரிய லாங் வீடியோவாகிடும். அதனால வந்து என்னென்ன பண்ணன்றதை மட்டும்தான் எடுத்திருக்கேன். எல்லா காய்கறி கிழங்கு எல்லாமே போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அவியல் பண்ணேன். அதுக்கப்புறம் சிறுகிழங்கு பொரியல் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து தக்காளி பச்சடி பண்ணேன். இந்த டைம் பாயசம் பண்ணல. ஏன்னா சக்கரை பொங்கலே நிறைய இருந்தது அப்படின்றதுனால பாயசம் பண்ணல. அப்பளம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சமா இலையில வச்சுக்கலாம், நம்ம சாப்பிடும்போது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. பாயசம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ என்னெல்லாம் குக் பண்ணமோ அதை வந்து சாமிக்கு இலை போட்டு படைச்சி சாமி கும்பிட வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் ஆகுது. இந்த vlog வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் ஆல் ஒரு ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து அதை நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். பபாய்.